என்ன ஆனாலும் சரி, விஜய் சேதுபதி அவர் பார்த்தேன் ஃபால்ஸ் ஒன்று பார்க்கணும். உங்களுக்கு நான் காமிச்சு தரேன், ஓகேவா? தப்பு sir. Gopal, I love India, incredible India. உங்களுக்காண்டி இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ட்ரெக்கிங் பண்ணி வந்துருக்கோம், அந்த ஃபால்ஸ் உங்களுக்கு காமிக்கிறக்காண்டி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு புது வீடியோ நாங்கள் சந்திச்சில் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, ஹிமாச்சல பிரதேசத்தில் மனாலியில் ஜோகினி ஃபால்ஸ் தான் பார்க்க போறோம். அதாவது நைன்டி சிக்ஸ் படத்துல ஒரு சாங் வரேன்ல, நான் எனக்குள்ளே அசைந்தேனே ஊஞ்சல் யாவும், அந்த சாங்ல வர ஒரு ஃபால்ஸ் தான் பார்க்க போறோம். ரொம்ப அருமையான ஃபால்ஸ். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டிட்டு போங்க. அப்படின்னா ஃபியூச்சரில் வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். And welcome back to our channel terrain trekker. So friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஹிமாச்சல பிரதேசத்துலேயே one of the most famous Parvati temple தான் இருக்குது. இப்போ இங்கேருந்து கிளம்பி நம்ம வந்து ஜோகினி ஃபால்ஸ் தான் போக போகிறோம். அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல். உங்கள் அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம். கீழே விட்டு ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு போகலாம். ஜோகினி ஃபால்ஸ் கிட்ட கீழே வந்திருக்கோம். பைக் பார்க் பண்ணிட்டு இப்போ நாங்கள் ட்ரெக் பண்ணி போயிட்டுருக்கோம். அவர் இப்படி தான் ட்ரெக் பண்ணி வந்துருப்பாரோ? என்ன ஆனாலும் சரி, விஜய் சேதுபதி அவர் பார்த்தேன் ஃபால்ஸ் ஒன்று பார்க்கணும். உங்களுக்கு நான் காமிச்சு தரேன், ஓகேவா? ஓகே ஓகே அந்த ஃபால்ஸ்லேருந்து பைப்பு கனெக்ட் பண்ணி கீழே தண்ணி கொண்டு போகிறாங்க. ஸ்னோ டைமில் வந்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் ஆக்கும். ஸ்னோவும் வலிக்கி விடும், இருக்கும் தண்ணியும் உங்களை சேர்ந்து வலிக்கி இழுத்து விட்டுரும். எவ்வளோ நேரம் பார்த்தா இந்த அழகை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கு. நேரம் நேரம் தான் போயிட்டுருக்கு. மேலே தான் போகணுமா தெரியலையே. ட்ரெக்கிங்கில் இதை மாதிரி ஸ்மூத்தான இடம் வந்ததுன்னா பிரச்சனையே இல்லை. இதை மாதிரி இடம் வந்தால் தான் பிரச்சனை. I love India, incredible India. சத்தம் கேட்குதா? கேட்குதா நினைக்கிறேன் உங்களுக்கு.
எவ்வளோ தூரம் ட்ரெக்கிங் பண்ணி வந்தாச்சு. கோபாலு மேலையா இன்னுண்டா? ஓகே ஓகே, விழுந்தா பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. எஸ், ட்ரெக்கிங் ஷூஸ் ஆயிருந்தா ஸ்லிப் ஆகல, பிரச்சனை இல்லை. ஸோ கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உங்களுக்காண்டி இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ட்ரெக்கிங் பண்ணி வந்துருக்கு அந்த ஃபால்ஸ் உங்களுக்கு காமிக்கிறக்காண்டி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. நானும் இங்கே அந்த பைப் மூலியமாக கீழே குடிக்கும் குடிநீருக்கு வந்து கொண்டு போகிறாங்க. சூப்பராக இருக்குல்ல? நீங்கள் பனி டைம் வந்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் வந்து ஃப்ரீஸாக ஃப்ரோசனாக தான் இருக்கும், குளிக்க முடியாது. அதான் அந்த ஐஸ் வந்து ஃப்ரோசனாகி உள்ளே தண்ணி உடஞ்சிட்டு இருக்கும், குளிக்க முடியாது. இப்போ தைரியம் இருந்ததுன்னா இந்த ஃபால்ஸில் குளிக்கலாம். ஏன்னா ஐஸ் சூரிய வர வெள்ளம் பார்க்க இதெல்லாம். Brother, can you hold this one? This also. Thank you. Be careful. Five to ten மினிட்ஸ்ல அங்கே போய் ரீச் ஆயிடுவாங்க. கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் தூரம் உண்டு. அந்த ட்ரெக்கிங் ஏறி வந்தோம், ஆனால் திருப்பி போகும்போது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. சரி எவ்வளோ அப்படின்னு யாரை கூட ஏறிடலாம், ஆனால் கஷ்டமே ட்ரெக்கிங்கில் கஷ்ட கஷ்டமானது திருப்பி கீழே இறங்கி போகிறது. கரெக்டாக அங்கேருந்து யார் வந்து இதை வந்தாச்சு. இங்கே ஸ்னோ இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் பார்க்கலாம். பிரதர் ஸ்னோ பார்த்தோன்னா எக்ஸைட் ஆகிட்டாரு. அங்கே முக்கியமாக ஸ்னோ பார்க்க தான் வந்தோம், ஆனால் எங்கேயுமே ஸ்னோ இல்லை. இங்கே இருக்குது. நாளைக்கு நாங்கள் ஸ்னோ பாயிண்ட் போக போகிறோம், அங்கே பார்க்கலாம்.
Back, I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness.
ஜஸ்ட் மிஸ்ல தப்பு சார். என்ன ஓய் ஓ ஓ ஐஸ் கட்ட அந்த விழுது சேஃப் இல்ல. அவரு மேல எவ்வளவு பார்த்துச்சு, அவர் அங்க போய் சேஃப் ஆயிட்டாரு. இப்போ நான் மட்டும் தான் இங்க இருக்கேன். பாத்தீங்களா ஐஸ் கட்ட விடுறத? அங்க ஃபோர்ஸா இருந்து விழுதுன்னா ஐஸ் இல்ல, ஐஸ் கட்டை அங்க இருந்து விழுது. பாத்தீங்களா? அங்க இருந்து ஐஸ் கட்டை விழுது. ரொம்ப டேஞ்சரஸா இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். ஸோ பாருங்க, ஓகேவா? அங்க போலாம்னு நினைச்சோம், ஆனா கட்டை விழுது. என்ன செய்யணும் யோசிச்சுட்டு இருக்கோம். ஏதாச்சும் தான் இருக்கு, அப்படி போனாதான் உண்டு. வந்து அந்த அங்க உள்ள போட்டோ எடுக்கான்னு இருக்கோம். இது போறது ரிஸ்க் தான் இருந்தாலும் போயிட்டு இருக்கோம். ஏன்னா ஐஸ் கட்ட மேல இருந்து விழுந்துட்டு இருக்கலாம். இப்படி இறங்க போல. ஓ சார், சொல்ல தூரம் வந்தாச்சு. நான் எனக்குள்ளே பைத்தியம் மாதிரி போல போயிட்டு இருக்கேன் அந்த பாட்டை வச்சுட்டு. எஸ், எவ்வளவு தூரம் வந்தாச்சு. சூப்பரா இருக்குல்ல? வராது வராது. அப்படி வாங்க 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 வாங்க. பைய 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 விட்ட மேல கால் வைக்காதீங்க, ஸ்டோன் மேல கைங்க. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். Thanks. என்னாச்சு? Thanks சொன்னு. ஓய், நான் எல்லாம் பார்த்து வச்சிருந்தது. அவர்கிட்ட நான் ஜாக்கெட் போட சொன்னேன், ஜாக்கெட் போடல. எப்படி அந்த சேனல் பட்டு நைட்டு இந்த ஒரே ஒரு தெர்மல் தான் இருக்குது உருப்படியா. ஓய்.
நாங்கள் அந்த ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். ரொம்ப ஃப்ரீசிங் கோல்டாக இருக்குது. க்ளவுஸ் போட போயிட்டோமா, கை ஃபீல் பண்ண முடியல. பாருங்க, என்ன கை உள்ள வைக்கிறது ஹீட்டாக இல்லை, தீயாக தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை. முடியல எரிஞ்சு நாசமாக போகுது. அதுக்கு அப்படிதான் உள்ள வைக்கிற ஒன்றுமே இல்லை, அவ்வளோ அவ்வளோ ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. கையை உள்ள வைக்க ஒன்றுமே இல்லையே. அந்த ஹீட் என்னால் ஃபீல் பண்ண முடியல, அவ்வளோ ஒர்க். நீங்களும் லைஃப்ல இந்த மாதிரி வந்து ஏதாவது வாங்க, ஓகேவா? ஹிமாச்சல் வந்து இந்த இடத்துல வாங்க. ட்ரெக்கிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்த அப்புறம் சந்தோஷம் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. ஹாப்பி தான் அப்புறம் உங்களுக்கு?
Very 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 happy.
Rail charge பண்ணணுமா?
ஆ.
நான் செக் பண்ண படுக்கா. ஓய், பாயிண்ட் அங்கே இருக்கு, அங்கே நிற்காங்க இல்ல, அதான் சேஃப் பண்ண இடம். அப்படி போய் அங்கே நம்ம போகிற இடம் தப்பா. ஸோ கைஸ், ஃபோனில் சார்ஜ் இல்லை, ஒரு ஏழு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஒரு பாட்டி வந்து எங்களை வழிகாட்டி கூட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப இருட்டிடுச்சு, சுவிச் ஆஃப் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் பார்க்கலாம், see soon.